எங்கள் அப்பாவோட மலரும் நினைவுகள் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசி, ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் புதுப்பாளையம் அப்படிங்கிறது குக்கிராமம். அந்த கிராமத்தில் தான் பிறந்தேன். அங்கே தான் அஞ்சாவது வரைக்கும் படித்தேன். அந்த காலத்துலலாம் யாரும் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. ஆனால் நான் வந்து நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நாலு வயசுலேயே ஸ்கூலுக்கு போயிட்டேன். அங்கெல்லாம் வாத்தியார் வந்து வீடு வீடாக பிடிச்சி இழுத்துட்டு போவார். அப்படியும் கூட ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. அப்படியே போனாலும் ஒரு அஞ்சாவது வரைக்கும் படிப்பாங்க, அதோடு நின்றுவாங்க. அதே மாதிரி தான் நான் அஞ்சாவது வரைக்கும் அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் ஆறாவது போகும்போது அவினாசி வரணும், இல்லைன்னா வெளியே தான் வரணும். எங்கள் அப்பா கொண்டு போய் கோபியில் கவர்மெண்ட் ஹாஸ்டலில் சேர்த்தி விட்டாரு. அங்கே சேர்ந்து ஒரு படிக்கும்போது ஒரு ஆறு மாசத்துல எனக்கு வந்து அந்த சாப்பாடு சேராமல் கையெல்லாம் சிரங்கு வந்துடுச்சு. அப்புறம் எங்கள் அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அதெல்லாம் சரி பண்ணி வரும்போது மூணு மாதம் ஆயிடுச்சு. அந்த எச்எம் எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது இப்போ பழனியம்மாள் கேர்ள்ஸ் ஸ்கூல்னு கோபியில் இருக்குது, அந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அப்போவே அந்த ஸ்கூலில் பரீட்சை வச்சு தான் எடுப்பாங்க. நல்லா டேலண்ட் இருக்கிறவைகள பார்த்து தான் எடுப்பாங்க. ஆனால் அப்போவே என்னைய அப்போ சேர்த்திக்கிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு ஆறு மாதம் வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவினாசி ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துனாரு. கோ அவினாசி என்ன ஸ்கூல்னால் இது கிறிஸ்டின் ஸ்கூலில் சேர்த்துனாரு. நான் அங்கே ஆறு ஏழு படித்தேன். அதுக்கப்புறம் சத்தியமங்கலம் வந்தேன். அதாவது எங்கள் அக்கா பையனை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறக்கு யாருமே இல்லைங்கிறக்காக இங்கே வந்து கான்வெண்ட்டில் சேர்த்துனாங்க. இங்கே தான் எஸ்எல்சி வரைக்கும் படித்தேன். என் இப்படியாகத்தான் என்னோடய படிப்பு போச்சு.